இவ தான் என்னோட பொண்டாட்டி.
அப்ப நான் யாரு?
ஜி.
ஏய், நீ என்னடி பண்ற?
ஜி, அது நம்மள் தான் கேட்கணும். இந்த நேரத்தில் தூங்காம குளிர்ல எங்க என்ன பண்ணுது?
தூக்கம் வரல.
ஆ, ஏன் ஜி? ஏதாச்சும் புரா சப்னம் வந்துச்சா?
அப்படின்னா?
ஆ, bad dreams.
ஆமாம், கெட்ட கனவு தான்.
ஆ.
சரி நீ போ, நான் அப்புறமா வந்துடுறேன்.
அச்சா ஜி. ம். ஜி,
ம்,
நமக்கு ஒரு ஆசை ஜி.
என்னடி?
ஏய், நீ என்னடி இவ்ளோ ரொமான்டிக்கான ஆசையெல்லாம் யோசிச்சு வச்சிருக்க?
ஆ கியூ ஜி, நம்மளுக்கெல்லாம் இந்த மாதிரி ஆசை இருக்காதா?
ஆ? ஹேய், நான் அப்படி சொல்லடி.
ம்.
நீ வடக்கி, ஆனா எங்க தமிழ்நாட்டு பொண்ணுங்க மாதிரி இந்த மாதிரி நடுராத்திரியில, அதுவும் மொட்டை மாடியில உன் புருஷன் தோள்ல சாஞ்சிட்டு ராஜா சார் பாட்டெல்லாம் கேட்கணும்னு யோசிச்சிருக்கியே, அதான்டி எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கு.
அரே ஜி, வடக்கியோ தமிழ்கார பொண்ணும் எல்லா பொண்ணுக்கும் ஆசை ஒன்று தான் ஜி.
ம். ம்.
நம்மளுக்கும் எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் இந்த மாதிரி மொட்டை மாடிக்கு வந்து நிலா வெளிச்சத்துல ராஜா சாரோட பாட்டை கேட்டுக்கிட்டு, நிம்பளூர்ல கூட என்னமோ சொல்லுமே, மாணவன், என்னோட மாணவனோட தோள் மேல சாஞ்சிக்கிட்டு தூங்கணும்னு ஆசை ஜி.
அடியே வடக்கி, அது மாணவன் கிடையாது, மன்னவன். <laughs> ம்.
ஆஹா, அதான் ஜி. ஜி, நம்ம தூங்கட்டுமா?
ம்.
ம்.
மலரின் கதவொன்று திறக்கின்றதோ, மௌனம் வெளியே.
இவ என்ன நம்ம மேல இவ்வளோ லவ்வா இருக்கா? பேசாம இவகிட்ட உண்மையை சொல்லிடலாமா? ஆனால் சொல்லி ஏதாவது பிரச்சனை ஆகிட்டா என்ன பண்ணுறது? சரி, வேற மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம். நிக்கிதா,
ம்.
நான் ஒன்று கேட்கலாமா?
ஒன்னு என்ன ஜி, எவ்வளோ வேணா கேளு.
எனக்கு ஒரு எக்ஸ் இருந்தால, திரும்ப நம்ம லைஃப்ல வந்தா என்ன பண்ணுவ?
ம். ம். ஹரே ஜி, இந்த வடக்கிய நிம்பல் சாப்பிட்டா தானே பார்த்துருக்குது.
ம். ம்.
போன லடுக்கி போனவளாவே இருக்கட்டும், அதுக்கு நடுவுல நம்ம லைஃப்ல வந்துச்சு இந்த வடக்கியோட சுயரூபத்தை நிம்பளும் பார்க்கும், அந்த லடுக்கியும் பார்க்கும்.
ம். ம். ம்.
டட்ட அவசரே.
ஏய், நான் ஏன்டி உன் சுயரூபத்தை பார்க்கணும்? போனவ போனவளாவே இருக்கட்டும். நீ ஏன் ரொமான்டிக் மோட்ல இருந்து ஆக்ஷன் மோடுக்கு போற? வா, தூங்கு தூங்கு தூங்கு.
ம்.
ம்.
என்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு.
ம். ம்.
ம்.
ஏய், என்னடி வீடு திறந்து போட்டு வந்திருக்க?
ம். அரே ஜி, நம்ம சாத்தி தான் வந்துச்சு. இங்க பாரு, சாபி கூட நம்மள்கிட்ட தான் இருக்குது.
ம். திருடு எதுவும் வந்துட்டானா?
அரே ட்ரோசே, நம்மளுக்கு நிம்பல் கூட தானே இருக்குது, நம்மளுக்கு எப்படி தெரியும்?
ம். ஏய், கத்தாதடி, திருடன்னு கேட்டு உஷாராயிர போறான்.
ஆ.
பேசாம வா.
ஆ.
ம்.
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 என்ன இருக்குதுவா? ஆ ஆ.
ம்.
ம்.
ஃபாலோ பண்ணு.
ஆ. ஆ.
ம்.
ஆ.
ம்.
ம். ம். ஏய், திருடனே இல்லையேடி. ம்.
ஆமா ஜி.
ஏய், நீ கதவை மூடுனியா இல்ல கதவை மூடின மாதிரி நீயே கற்பனை பண்ணிக்கிட்டியா?
அரே ட்ரௌசரே, அதெல்லாம் நம்ம வீட்டை பூட்டிட்டு தான் வந்துச்சு. ஆனா நம்ம வீட்டுல திருடு இருக்குது ஜி.
ம். என்னடி குழப்பிக்கிட்டு இருக்க?
ஜி,
எதுக்குடி கத்துன?
திருடன் ஜி.
ஆ? ஏய், அது கிளாக்கடி, திருடன் இல்ல.
அரே ட்ரௌசரே, அது திருடன் இல்ல கிளாக்குன்னு நம்மளுக்கும் தெரியும். நம்ம வீட்ல இருக்குது திருடன் இல்ல திருடி.
ஆ?
அது நம்மள் தான். திரும்பி பாரு ஜி.
நீயா? ம். ஏய், என்னடி இது?
Happy Valentine's day G.
ஆ?
வாங்க G. Ji, I love you G.
ம். Love you D வடக்கி. ஏய், உனக்கு எப்படி வேலண்டைன்ஸ் டேக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்லாம் தோணுச்சு?
அரே ட்ரௌசரே, நம்மளுக்கு வாலண்டைன்ஸ் டேனாலே என்னன்னு தெரியாதுடா. நம்மளே யூடியூப் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிச்சு இது பியாருக்கான நாள்னு.
சரி.
ஜி, நம்மளுக்கு சோட்டா வயசுல இருந்தே நம்ம மம்மா பாசம் கிடைச்சிருக்குது, நம்ம பப்பா பாசம் கிடைச்சிருக்குது, நம்ம பையா பாசம் கிடைச்சிருக்குது.
ம்.
ஆனா இவங்க எல்லாரோட பாசத்தையும் தாண்டி நிம்பிள் தர பாசம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது ஜி. இதுதான் பியாரோட பாசம் போல. இவ்ளோ பாசம் தர நிம்மலுக்கு நம்ம பியார் நாள் அன்னைக்கு எதனா சர்ப்ரைஸ் பண்ணணும்ல, அதனால நம்ம பக்கத்து வீட்ல இருக்கிற ரோஸை சுட்டுட்டு வந்துருச்சு ஜி. இந்த சர்ப்ரைஸ் பிடிச்சிருக்குது வா.
ம். பிடிக்கல.
கியூ ஜி?
எனக்கு சர்ப்ரைஸை விட அதை எனக்காக பண்ண என் பொண்டாட்டியை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐசா கியா ஜி?
Happy Valentine's day.
அச்சோ, ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே ஜி.
என்ன தெரியுது?
நெய் ஜி, பீபர்லாம் வந்தா இதுல பாக்கும் சொல்லும். நம்ம ரொம்ப நேரமா இதுல பாக்குது, நம்ம கண்ணுக்கு பீவரே தெரியலையே.
ம். ஃபீவரா? ஏய், அதுல ஃபீவர்லாம் தெரியாதுடி. அதை கூடு. இதுல பாடி டெம்பரேச்சர் எவ்வளோன்னு தான் தெரியும். ம்.
ம்.
என்னது 100? சரி, இன்னைக்கு ஆஃப் எடுத்துட வேண்டியதுதான்.
ம். ஆ, அரே ட்ரௌசரே, நிம்பல் என்னடா இவ்ளோ ஃபீவர் வச்சுக்கிட்டு ஆஃப் எடுக்க போறேன்னு சொல்லுது.
ஆ, ஆ.
அரே பகவானே, நம்மள இப்படி குடிகாரனுக்கு ஷாதி பண்ணி வச்சிருச்சே.
ஏய், காலையில ஒப்பற வைக்காதடி. மொத ஆஃப் எடுக்கணும் என்னன்னு தெரியுமா?
ஏன் தெரியாது ஜி, நம்ம பப்பாஜி டெய்லியும் ராத்திரி கிச்சன்ல ஒளிஞ்சிருந்து இப்படிதான் குடிக்கும் ஜி.
கடவுளே! ஏய், உங்க ஒப்பன் குடிகாரன் எடுக்கிற ஆஃபும் நான் எடுக்கிற ஆஃபும் ஒன்றும் கிடையாதுடி. எனக்கு ஃபீவர்னால ஆஃபீஸ்க்கு லீவ் போட போறேன், அதை தான் ஆஃப் எடுக்கிறேன்னு சொன்னேன்.
ஓ ஐசக்கியா ஜி.
ம், ஆமாடி. போ, போய் டிஃபன் ஏதாவது ரெடி பண்ணு.
ம் ம் அச்சா ஜி.
ம்.
நிக்கிதா.
ம். மீனா ஆவோ, மீனா ஆவோ.
என்ன காலையிலே போத்திட்டு நிக்கிறான்?
ம், இவ எதுக்கு காலையில வந்திருக்கா?
என்ன உன் ஹஸ்பண்ட் காலங்காத்தாலே போத்திட்டு நிக்கிறாரு? இன்னும் அவருக்கு குளிர் விடலையா?
நை மீனா, நம்ம பத்திக்கு பேபி ஃபீவர்.
ஃபீவரா?
ம்.
அப்ப மஞ்சள் பால் குடிக்க சொல்ல வேண்டியதானே? அவங்க அம்மா ஃபீவருக்கு அதான் கொடுப்பாங்க.
ம்.
அச்சா மீனா. ம்.
ம்.
மீனா, நம்ம பத்தியோட மாமாஜி மாஞ்சாப்பால் குடுக்கும் நிம்ளுக்கு எப்படி தெரியும்?
ம். ம்.
ஆ அது அது
ஜி பாத்து ஜி, பாத்து பாத்து.
அது அது வந்து நிக்கிதா, நான் எங்க அவங்க அம்மான்னு சொன்னேன்?
ஆ
எங்க அம்மான்னு தானே சொன்னேன். எங்க அம்மா எனக்கு ஃபீவர் வரப்போ பால்ல மஞ்சள் அப்புறமா மிளகுலாம் இடிச்சு போட்டு காய்ச்சி கொடுப்பாங்க. அது ஃபீவருக்கு ரொம்ப நல்லது, அதான் சொன்னேன்.
ம்.
அச்சா மீனா, நம்மளே அதுவும் போட்டு தருது.
ம்.
ம்.
ஆ சரி, நான் கிளம்புறேன். ஆ
மீனா, நிம்பல் எதுக்கு வந்துச்சுன்னு சொல்லவே இல்ல.
ஏய், அவங்க சும்மா வந்திருப்பாங்கடி. ம்ஹ்ம்.
ம் ம்.
துரத்துறதுல இருக்கான் பாரு. ஒன்றும் இல்லை நிக்கிதா, மேலே வீட்டில் தனியாக இருக்க ரொம்ப போர் அடிச்சுது. அதான் கீழே வந்து அவங்க கிட்ட ஜாலியாக பேசிட்டு இருக்கலாமே நினச்சேன். இங்கே வந்து பார்த்தா உன் ஹஸ்பண்ட் இருக்காரு, நீ தான் அவரை பார்த்துக்கணும் போல. சரி, நான் அப்புறம் வரேன்.
மீனா, நம்ம பத்தி இருந்தா என்ன, நம்ம ஜாலியா பேசலாம்.
ம். ஆ.
அப்படியே நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து நம்ம பத்திய பாத்துக்கலாம்.
ஆ. என்னது? 2 பேரும் சேர்ந்து பார்த்துக்க போறீங்களா?
ம்.
ஏய், லூசாடி நீ. அவங்களுக்கு வீட்ல ஏதாவது வேலை இருக்கும். அவங்க கிளம்பட்டும். டிஸ்டர்ப் பண்ணாத.
அச்சோ ஜி.
ஆமா நிக்கிதா, எனக்கு முடிக்க வேண்டிய வேலை நிறைய இருக்கு, நான் அப்புறமா வரேன்.
ம்.
ம்.
ஹா மீனா.
ம்.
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 ஜி, நிம்பல் இங்கே இரு, நம்ம நிம்பளுக்கு போய் மாஞ்சா பால் போட்டு கொண்டு வருது.
ம். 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 போற போக்க பார்த்தா நமக்கு பால் ஊத்துறாங்க போலயே.
ம். அரே ட்ரௌசரே, ட்ரௌசரே. ம். இந்தா ஜி மாஞ்சா பால் குடி, ஃபீவர் போயிடும்.
என்னடி? மாஞ்சா பாலா?
ஹாஞ்சி.
ஏய், அதெல்லாம் குடிச்சா வயிறு கிழிஞ்சிரும்டி. இது பேரு மஞ்சள் பால்.
அரே ட்ரௌசரே, ஏதோ ஒரு பால் நிம்பளுக்கு போட்டு வந்தது பெரிய விஷயம், கூடி.
ம்.
அச்சா இருக்குது வா.
ம்.
ம்.
தேவா,
ஆ.
ஆ?
தேவா.
அம்மாவா?
ம்.
My son, my son.
வா பார்க்கலாம். ம்.
அத்தைஜி ஆओ, மாமாஜி ஆओ.
ஆ,
அம்மா என்னம்மா சடனா வந்திருக்கீங்க?
நிக்கிதா தள்ளு. என்னடா இப்படி காய்ச்சல் கொதிக்குது?
அம்மா லேசான ஃபீவர் தாம்மா.
என்னடா சின்ன காய்ச்சல்ன்ற, இப்ப ஏதோ புதுசு புதுசா பேர் சொல்றாங்கடா, அது மாதிரி ஏதாவது இருக்க போகுதுடா.
அம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, பயமுறுத்தாத.
ஏம்பா தேவா, உடம்பு சரியில்லைன்னா முதல்ல சொல்ல வேண்டியதானப்பா?
டாடி எனக்கு உடம்பு சரியில்லாம போகும்னு முன்னாடியே தெரியுமா என்ன? காலைல தான் ஃபீவரே வந்துச்சு.
நான் உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இந்த தலையில இருக்கிற முடிய வெட்டுடான்னு, அதனாலதான்டா உனக்கு காய்ச்சல் வந்திருக்கு.
ஆ? அம்மா முடிக்கும் காய்ச்சலுக்கு என்னம்மா சம்மந்தம்?
பின்ன என்னடா தலையில இவ்ளோ முடி இருக்கும்போது குளிச்சுட்டு சரியா துவட்டாம தண்ணி இறங்கி சளி புடிச்சு காய்ச்சல் வந்து படுத்த படுக்கை ஆயிடுவடா தேவா.
ம். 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 ஆ? என்னம்மா இப்படிலாம் யோசிக்கிற?
அம்மானாலே அப்படிதான்டா யோசிப்பாங்க. இரு, நான் உனக்கு மஞ்சள் பால் போட்டு எடுத்துட்டு வரேன்.
அத்தைஜி அதுக்கு அவசியமே இல்ல. நம்ம எப்போ பத்திக்கு மஜா பால் போட்டு கொடுத்துருச்சு.
ஆ
மஜா பாலா?
அச்சி மாஞ்சா பால். ம்.
ஆ,
மா நிக்கிதா, உனக்கு மஞ்சள் பால்லாம் போட தெரியுமா?
ஆ ஆமா மாமாஜி, நம்ம பையனுக்கு நம்ம பீவி நம்மளுக்கு எல்லாமே தெரியும்.
அப்போ உனக்கு மஞ்சள் பால் மஜா பால் எல்லாம் போட தெரியும்.
தெரியும் தெரியும். ம்.
நீங்க பேசுறதெல்லாம் நிப்பாட்டுங்க.
ம்.
தேவா, நீ போய் முதல்ல ரெடியாவு, ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு ஊசி போட்டு வந்துடலாம்.
ஆ, ஹாஸ்பிட்டலா? வேணாமேம்மா.
டே, இன்னமும் நீ ஊசிக்கு பயந்துட்டு இருக்கியாடா? போய் ரெடி ஆவுடா, போடா போடா.
சரிம்மா.
அரே மாமாஜி, என்ன நம்ம பத்தி ஹாஸ்பிட்டல்னு இவ்ளோ டராய் போகுது?
அதுவா?
ஆ ஆ
யோ, என்ன சிரிப்பு?
ம் ம்
ஒன்னும் இல்லை மீனாட்சி, நம்ம பையனுக்கு ஆஸ்பத்திரினா ஏன் பையன்னு மருமக கேட்டா அதான் என்னன்னு சொல்லான்னு.
ஆ
அதுக்கு அடியே, என் புள்ளைக்கு சின்ன வயசுல இருந்தே ஆஸ்பத்திரினா பயம், அதனாலதான்.
ம் ஆ.
ம்.
அத்திஜி, நம்மளும் ஹாஸ்பிடல் போக ரெடி ஆயிட்டு வருது.
ம். மீனாட்சி, உனக்கும் அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஊசினா பயந்தனே.
யோ, வாய முடியா, கேவலமா சிரிச்சுக்கிட்டு வந்த இடத்துல இந்த மாதிரி ஏதாவது பேசிக்கிட்டு இருந்த உன் கைய காலை உடைச்சு கட்டு போட்டு ஊசி போட வச்சிருவேன், சொல்லிட்டேன்.
ஹே நிக்கி, வா வா.
மீனா, நம்ம பத்திக்கு எப்படி ஃபீவரா இருக்குதோ, நம்மளும் அத்தைஜியும் பத்திய ஹாஸ்பிட்டல் கூட்டு போக போகுதோ. இந்தா சாபி வச்சுக்கோ, நம்ம பையா வந்தா குடு.
ஹே நிக்கி,
கியா மீனா?
ரொம்ப முடியலையா?
மீனா, நம்ம பத்தி அச்சாதான் இருக்குது. ஆபீஸுக்கு லீவ் போடுறதா இப்படி ஆக்ட் போடுதுன்னு நினைக்குது. நம்ம வருது, பை.
ஆக்ட் பண்றானா? என்ன சொல்றா இவ? டேய், நாளைக்கு உனக்கு செமினார் இருக்கே, நீ எப்படி வருவ மூவிக்கு என் கூட?
மீனம்மா அதெல்லாம் ஃபீவர்னு கட் அடிச்சுட்டு வந்துடுவேன்.
ம், இவன் இன்னும் திருந்தவே இல்லை. சி. ம்.
ஆ து
வணக்கம் சார். வணக்கம்மா.
ம்.
ம் ம்
ஏய், வந்த இடத்துல கைய வச்சுட்டு சும்மா இருடி. ம்.
சொல்லுங்கம்மா.
ஆ சார், இவன் என் பையன், அவ என் மருமக.
ம்.
வெளியில ஒண்ணு விளங்காதது என் புருஷன், அதான் வெயிட்டிங் ஹால்ல வச்சுட்டு வந்திருக்கேன்.
ம்.
ஒரே ஒரு பையன் தானா?
இல்ல சார், எனக்கு 2 பொண்ணு ஒரு பையன் சார். அந்த 2 பொண்ணுல ஒரு பொண்ணு செத்து போயிட்டா சார்.
ம்.
இன்னொரு பொண்ணு அவளுக்கு பிடிச்சவனோட ஓடி போயிட்டா சார். என் மேல அன்பு அக்கறை இல்ல சார் அவளுக்கு.
மா, என்னம்மா வந்த இடத்துல அழுதுட்டு இருக்க?
நான் என்ன சார் பண்ணுவேன்? டே, அவரு தாண்டா அக்கறையா என் கவலையை கேட்கிறாருடா.
மா, டாக்டர் என்ன நினைப்பாரு?
ஓ! நான் டாக்டர்னு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
டாக்டர், கழுத்துல ஏதோ போட்டிருக்குது,
ம்.
ம்.
வெள்ளை கலர் சட்டை வச்சிருக்குது.
ஏதோ போட்டிருக்கேனா?
அப்ப டாக்டர் தானே நிம்மல்? அரே பாப்ரா, கம்பவுண்டர் நிம்மல்.
ம்.
கம்பவுண்டரா? ம். ஏம்மா நான் டாக்டர் தாம்மா.
ஓ
என்ட்ட உங்க உடம்புல என்ன பிரச்சனை மட்டும் தான் சொல்லணும். உங்க குடும்ப பிரச்சனைலாம் இங்க சொல்லக்கூடாது.
ம்.
சாரி சார், இப்ப சொல்லிடுறோம் சார்.
ஏம்மா வந்த இடத்துல நம்ம குடும்ப பிரச்சனை சொல்லிட்டு இருக்க?
ம்,
பாரு, டாக்டர் கோவப்படுறாருல.
ஆமா, கோவப்படுறாரு.
ம்.
ஏன்பா இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை?
<coughs> டாக்டர், எனக்கு கல்யாணம் ஆனதான் டாக்டர் பிரச்சனையே. ம்.
ஹரி ட்ரோசரி, அப்போ நம்மளால தான் நிம்மளுக்கு பிரச்சனைன்னு சொல்ல வந்தா?
அ.
டேய் தேவா, நீ ஒழுங்கா உன் உடம்ப பாத்துருக்கலாம்ல.
ம்.
இப்படி என் மருமகளை குறை சொல்லிக்கிட்டு இருக்க. புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் இப்படி வந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா டாக்டர் நம்மளை பத்தி என்னடா நினைப்பாரு?
ஏம்மா நீங்க வந்ததுல இருந்து வாயால தான் என்ன டாக்டர்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
அஹ.
என்ன டாக்டர்னு மதிச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லவே மாட்டீங்களே.
அ.
சார் சாரி சார், இப்ப சொல்லிடுவோம்.
ம்.
சப்பா இருங்க.
அ. அ. அ.
என்னடா
மா, நம்ம பேஷண்ட்னு இவர பார்க்க வந்தா, இவர் பேஷண்டா இருப்பார் போலயே.
தெரியலையே,
எப்பா
ம்.
இப்ப சொல்லுங்கம்மா.
ம். ஏய், கேட்கிறார்ல, நீயே சொல்லு.
யாராவது ஒருத்தர் சொல்லி தொலைங்களேடா.
டாக்டர் ஜி, நேத்து நம்மளுக்கு ஒரு ஆசை வந்துச்சு.
ம்.
ஏம்மா பிபி டேப்லெட் ஒரு நாளைக்கு ஒன்று தான் போடணும். இன்னொன்னு போட வச்சிடாத.
ம். ம்.
சொல்றத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லுங்க.
ஏய், நானே சொல்றேன்டி, அவர போய் சேர வச்சிராத. டாக்டர், நேத்து இவளுக்கு ஒரு ஆசை வந்துச்சு. அதனால என்ன நடந்துச்சுன்னா?
நம்மளுக்கும் எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி மொட்டை மாடிக்கு வந்து நிலா வெளிச்சத்துல ராஜா சாரோட பாட்டை கேட்டுக்கிட்டு தோள் மேல சாஞ்சிக்கிட்டு தூங்கணும்னு ஆசை ஜி.
என்னடா இப்படி காய்ச்சல் கொதிக்குது? தேவா, நீ போய் முதல்ல ரெடியாவு, ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு ஊசி போட்டு வந்துடலாம்.
ம்.
ம்.
ம். ம்.
டாக்டர்.
டாக்டர்.
ம். டாக்டர்.
ம். என்னப்பா?
ம். ஃபோன்.
ஃபோன்.
போன்.
ம். இருக்கிற பிரச்சனையில இது வேறயா?
ம்.
டாக்டரே, ஃபோனை அட்டன் பண்ணலையா நிமல்?
ம்.
அட்டன் பண்ணா எனக்கு ஃபீவர் வந்துருமா?
ஓ
ஓ!
தம்பி, நைட்டு ஃபுல்லா மொட்டை மாடியில பனியில இருந்தா ஃபீவர் வராம என்ன வரும்?
ம். ம்.
ஓ
ம்.
ஏ வடக்கி, என் புள்ளைக்கு காய்ச்சல் வரத்துக்கு காரணமே நீதானா? உன்ன
அத்திஜி, சும்மா சும்மா நம்மள மட்டுமே சொல்லிட்டு இருக்காதீங்க. பத்தியம் தான் நம்மளுக்கு கூட மொட்டை மலை ஜாலியா இருந்துச்சு தெரியுமா?
ம்.
அவெல்லாம் அப்படி பண்றான்.
ஐயோ! உங்க மாமியார் மருமக சண்டைய ஹாஸ்பிட்டல்ல வந்து போடாதீங்க. டாக்டர் நம்ம குடும்பத்த பத்தி என்ன நினைப்பாரு?
தம்பி தம்பி தம்பி, அதெல்லாம் ரொம்ப கேவலமா நினைச்சிட்டேன்.
அ. அ. ம்.
சரி, அதை விடுங்க. நான் ஒரு 3 நாளைக்கு டேப்லெட் எழுதி கொடுக்குறேன். நீங்க ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு கிளம்புங்க.
அ. அ. டாக்டர், இன்ஜெக்ஷன் வேணாமே. எனக்கு கொஞ்சம் பயம்.
தம்பி, நீங்க உடம்பு ரொம்ப வீக்கா இருக்கீங்க. ஒண்ணு உங்களுக்கு இன்ஜெக்ஷன் போடணும், அப்படி இல்லைன்னா குளுக்கோஸாவது உங்களுக்கு ஏத்தணும்.
டாக்டர் சார், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. குளுக்கோஸ் எழுதி கொடுங்க, நான் வீட்டுக்கு போய் என் மகனுக்கு போட்டுறேன்.
நீங்க எப்படி போடுவீங்க?
ஆ, நான் அந்த காலத்து நர்ஸாக்கும்.
ஓ, அந்த காலத்து நர்ஸா? சரி.
ம். ம். ம்மா, நீ நர்ஸ் ட்ரெய்னிங் தானம்மா போன? நர்ஸுன்ற?
பேசாம இருடா, ஏதாவது மாத்தி எழுதிட போறாரு.
ம். எல்லாம் நேரம்.
ம்.
அ. ம்.
அரே டாக்டரே, என்னது இது? நம்மளூர் ராஜஸ்தான்ல ஜிலேபி பிச்சு போட்ட மாதிரி ஒண்ணுமே புரியல.
ம். ராஜஸ்தான்ல ஜிலேபி. ஏண்டி, அவரு புரியுற மாதிரி எழுதி கொடுத்தா மட்டும் உனக்கு புரிஞ்சிருமா? அதெல்லாம் மெடிக்கல் ஷாப்காரனுக்கு புரியும்.
டேய், புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வந்த இடத்துல இப்படி சண்டை போட்டீங்கன்னா அவர் நம்மளை பத்தி என்ன நினைப்பாரு?
ம். அ.
அரே அத்தைஜி, அதெல்லாம் எப்பவோ கேவலமா நினைச்சிச்சு, வாங்க போலாம்.
அ. அ. ம். வாமா, அப்ப கிளம்பிடலாம்.
அப்பா, என்னடா குடும்பம் இது? அப்பா, போயிட்டாங்கப்பா. ம். ம். பொண்டாட்டினாலே பிரச்சனை தான்.